mannadhimannan அத்தியாயம் பதினெட்டு. நெருக்கடி நிலைக்கு முன்னதாக குஜராத்திலும் பீகாரிலும் இந்திரா அரசுக்கு எதிராக மாணவர் தொழிலாளர் இயக்கங்கள் ரொம்ப வலுவடைந்தன. லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் ஒன்றிணைந்த சக்திகள், அதை இந்துத்துவ வலதுசாரி சக்திகளும் அதில் இணைந்தன என்பதை மறந்துவிடக்கூடாது. ஜனசங்கம், அவர்களுக்கு அந்த காலத்திலே ஜனசங்கம் பாரதிய ஜனதாவின் தாய் ஸ்தாபனம். ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்தே காங்கிரஸை எதிர்க்கிற சோசியலிஸ்டுகள். நான் ஏற்கனவே இதே நிகழ்ச்சியில் ஒரு முறை பெருந்துறையிலே எப்படி வந்து சோசியலிச இயக்கங்கள் இருந்தன என்பதை பற்றி எல்லாம் கூறியிருக்கிறேன். மார்க்சிஸ்டுகள், காங்கிரஸ்குள் இந்திரா காந்தியின் இடதுசாரி போக்கை எதிர்த்தவர்கள் மொரார்ஜி தேசாய், நிஜலிங்கப்பா, இவர்களோடு சேர்த்து பெருந்தலைவர் காமராஜர். ஆக வலதுசாரிகள் வெர்சஸ் இடதுசாரிகள், இப்படியாக அந்த காலகட்ட அரசியல் பிளவுபட்டது. இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து எழுபத்தி ஒன்று வரை ராஜமானிய ஒழிப்பு, வங்கிகள் தேசியமயமாக்குதல், பங்களாதேஷ் விடுதலை, இப்படி இந்திரா காந்தியின் செல்வாக்கு உயர்ந்து எழுபத்தி ஒன்றிலே அவர் மகத்தான வெற்றி பெற்றார். சோவியத் யூனியனுடன் அப்போது இந்தியா இந்தியா வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டது. இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்றுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்திரா காந்தி அவர்களின் செல்வாக்கு சரிந்தது. எனவேதான் எழுபத்தி நான்கிலிருந்து அவருக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்தன. நான் சென்ற அத்தியாயத்தில் கூறிய அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு, அதற்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார் நெருக்கடி நிலையை அறிவித்தது. இப்படியான நிலைமையில் அதிமுக வளர்ந்து வரும் கட்சி, மூன்று ஆண்டுகள் தான் ஆகியிருந்தன. எம்ஜிஆர் அவர்களுக்கான அரசியல் நெருக்கடி, எமர்ஜென்சியிலே வந்து கட்சி நடவடிக்கைகளை எவ்வாறு நடத்தி கொண்டு போவது, அதற்கு அவர் கடைபிடித்த உத்தி, கிட்டத்தட்ட தினந்தோறும் வந்து மாமல்ல அலுவலகத்துக்கு வந்து அவர் தொண்டர்களை சந்திப்பார், கட்சியின் நடுமட்ட தலைவர்களை சந்திப்பார். இது போக பல்வேறு படங்கள், அந்த காலகட்ட படங்கள், நவரத்னம், நிறைய படங்கள் வந்து எம்ஜிஆர் படங்கள் வந்து வெளிவந்தன. இப்படியான ஒரு நிலைமையிலே இந்திரா காந்தி அவர்கள் ஒரு மாதிரியான மும்முனை கொள்கை, அதாவது எம்ஜிஆருக்கு ஒரு ஆதரவு, திமுகவுக்கு எதிர்ப்பு, அதே நேரத்தில் காமராஜர் மறைவுக்கு பிறகு பழைய ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்த காங்கிரஸ்காரர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்வது, இப்படியான ஒரு நிலைப்பாட்டை அவர் கடைபிடித்தார். திமுகவை பொறுத்தவரையிலே ஒரு பெரிய பாக்குவெட்டி அரசியல் சிக்கலிலே அது சிக்கிக் கொண்டது. எழுபத்தி ஆறுல வந்து ஆட்சி வந்து பறிபோனது. அது போக திமுகவின் முன்னணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். முன்னதாக நெருக்கடி நிலையை எதிர்த்து கண்டன தீர்மானம் எல்லாம் அவர்கள் போட்டிருந்தார்கள். ஒரு கண்டன பொதுக்கூட்டம் நடத்த நடத்தப்பட்டது. இப்படியான நிலைமையிலே வந்து இந்திரா எதிர்ப்பு என்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து திமுகவால் எழுபத்தாறு காலகட்டத்திலே மாற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. எழுபத்தாறு கோவை பொதுக்குழு ஒன்றுதான் அதிமுக எடுத்த ஒரே நடவடிக்கை. மற்றபடி எம்ஜிஆர் காலத்து அந்த காலகட்டத்திலே வெளிவந்த எம்ஜிஆர் திரைப்படங்கள் தான்.
எழுபத்தி ஒன்று தேர்தல் எழுபத்தி ஆறு நியாயமாக வந்திருக்க வேண்டும் நமக்கு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு. ஆனால் அது வரவில்லை. இந்தியா முழுவதுமே தேர்தல்கள் இல்லை. எழுபத்தி ஏழுலே நெருக்கடி நிலை விலக்கப்படும் போது தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வரும் என்று எம்ஜிஆர் எதிர்பார்த்தார். ஆனால் கேரளாவுக்கு அறிவிக்கப்பட்டது, தமிழ்நாட்டுக்கு வரவில்லை. அதற்கு ஒரு நுண்ணிய காரணம் இருக்கிறது. இந்த நிலையை வந்து இந்திரா காந்தி பயன்படுத்த முயற்சித்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்தது. மீண்டும் காமராஜர் காலத்திலே ஆட்சிக்கு வர முடியவில்லை. இப்படியான சூழ்நிலையில் மீண்டும் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு காரணம், காமராஜ் மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்திரா காந்தி அம்மையார் பழைய காங்கிரஸ் தலைவர்களை எல்லாமே அவர் பக்கம் இழுத்து விட்டார். எனவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதற்கு இது ஒரு வழி என்பது டெல்லியின் எண்ணம். ஆக அதிமுக இந்திரா காங்கிரஸ் இரண்டு சமபாதி இடங்களை எழுபத்தி ஏழில் பகிர்ந்து கொள்வது, இந்திரா காங்கிரஸ் தனது கூட்டணி கட்சிகளாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பிரித்து கொடுப்பது அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பிரித்து கொடுப்பது, இப்படி ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. பி ராமமூர்த்தி எல்லாம் வந்து அப்போது மாம்பழ அலுவலகத்துக்கு வந்து எம்ஜிஆர் சந்தித்தெல்லாம் பேச தொடங்கினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அதிமுக உறவெல்லாம் வருமோ என்று கூட நாங்கள் நினைத்தோம். ஆனால் எம்ஜிஆர் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு சரிப்பட்டு வராது, தேசிய கட்சிகள் வலிமை பெறுவது என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு சரியாக வராது என்று எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் நினைத்தார். இன்றைக்கும் அந்த நினைப்பு தான் வந்து தமிழ்நாட்டு அரசியலிலே ஓடுகிறது. ஆனால் எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அதிலே உறுதியாக இருந்தார். எனவே எழுபத்தி ஏழில் கேரளாவுக்கு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் போது தமிழ்நாட்டுக்கு வரவில்லை. தமிழ்நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் மட்டும்தான் வந்தது. பாராளுமன்ற தேர்தலிலே இந்திரா காந்தியோடு கூட்டணி சேர்வதிலே எம்ஜிஆருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏற்கனவே எமர்ஜென்சி காலகட்டத்தில் இருபது அம்ச திட்டத்தை எல்லாம் எம்ஜிஆர் ஆதரித்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் இருபது அம்ச திட்டத்திற்கு அதை விட கூட அதிகமான திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்படுகின்றன என்று அவர் சில திட்டங்களை பட்டியலிட்டு இதையும் சேர்த்து நீங்கள் இருபது அம்ச திட்டத்திலே சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் கடிதம் எழுதினார். இதெல்லாம் டெல்லிக்கான கோப புள்ளிகளுக்கு ஒரு காரணம். எனவே திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு என்கிற அதிமுக எடுக்கிற அந்த முடிவுகளிலே, கொள்கை முடிவுகளிலே இந்திரா காந்திக்கான ஆதரவு என்று அது மாறியது. எழுபத்தி ஏழு பாராளுமன்ற தேர்தல். அப்படி என்றால் பாராளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதும் இந்திராவுக்கு எதிரான அலை. ஆனால் தமிழ்நாட்டிலே எம்ஜிஆர் கூட்டணி இந்த காரணத்தால் இந்திரா காந்தி ஆதரவான நிலை இப்படியாக இருந்தது. முன்னதாக ஒரு சில விஷயங்கள், எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதாவை திமுகவுக்கு கொண்டு வர முயற்சித்தார், திமுகவில் மந்திரி பதவி கேட்டார். இந்த மாதிரியான தகவல்கள் வந்து அப்போது உலா வந்தன. ஆனால் அவை சரியல்ல. காரணம் என்னவென்றால், எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே அமைச்சருக்கு இணையான சிறுசேமிப்பு திட்ட துணைத் தலைவர் பதவியை வழங்கிவிட்டார்கள். எழுபத்தி ரெண்டில அதிமுக உருவானவுடன் அவர் செய்த முதல் வேலையே அந்த துறைக்கான அந்த வாகனத்தையும் போலீஸ் பாதுகாப்பையும் திருப்பி அனுப்பியதுதான்.
ஆக அவர் அமைச்சர் பதவி கேட்பதற்கான முகாந்திரம் இல்லை. ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரையில் அந்த காலகட்டத்திலே அவர் பலருடனும் பல படங்களிலே வெற்றி கதாநாயகியாகவே திகழ்ந்து கொண்டிருந்தார். எழுபத்தி ஒன்று எங்கள் தங்கத்திற்கு பிறகு வந்த படங்கள் நீங்கள் வரிசையாக பார்த்தீர்கள் என்றால் சுமதியின் சுந்தரியிலிருந்து வரிசையாக பல படங்கள் ஜெயலலிதா அவர்களுக்கான வெற்றி படங்கள். அவர் தனது அரசியல் ஆர்வத்தை எல்லாம் அப்போது எந்த வகையிலுமே வெளிப்படுத்தவே இல்லை. அது போக அதிமுக துவங்கிய பிறகும் ஜெயலலிதா அவர்களை எம்ஜிஆர் கட்சிக்கு அழைக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்திலே மஞ்சுளா, லதா, விஜயகுமார் இவர்கள் தான் அதிமுகவின் நட்சத்திர முகங்களாக அறியப்பட்டார்கள். எழுபத்தி ஏழு தேர்தல் அந்த காலகட்டத்தில் கூட ஜெயலலிதாவையோ அல்லது அவர் சார்ந்த திரைக்கலைஞர்களையோ அவர் வந்து பிரச்சாரத்திற்கு அழைக்கவே இல்லை. ஆக திமுகவுக்குள் ஜெயலலிதாவை கொண்டு வர வேண்டும் என்று எம்ஜிஆர் முயற்சி எடுத்தார் என்கிற செய்தி அந்த காலகட்டத்திலேயே அது தவறான செய்தி என்று பத்திரிகைகள் எழுத தொடங்கிவிட்டன. இப்படியான சூழ்நிலையில்தான் நெருக்கடி நிலை, நெருக்கடி நிலையை தாண்டிய பல்வேறு கொடுமையான காலகட்டங்கள். இன்னும் சொல்ல போனால் வந்து துர்க்மான் கேட் பகுதியிலே இஸ்லாமியர்கள் குடியிருப்பு டெல்லியிலே தகர்க்கப்பட்டது, இஸ்லாமியர்களுக்கு கட்டாய கருத்தடை, இப்படியெல்லாம் வட இந்தியா முழுவதும் வந்து பெரிய எதிர்ப்பு. காரணம் வந்து சஞ்சய் காந்தி எடுத்த பல்வேறு அதிரடியான அரசியல் நடவடிக்கைகள். ஆனால் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எதிர்ப்பே கிடையாது. காரணம் இந்த மாதிரியான எந்த பாதிப்புகளும் தமிழ்நாட்டில் இல்லை. இத்தகைய சூழ்நிலையில்தான் நான் கூறிய அந்த முதல் பாராளுமன்ற தேர்தல் எழுபத்தி ஏழு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. பாராளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆருக்கு ஒரு அதிர்ச்சி என்னவென்றால், தமிழ்நாட்டிலே இந்திரா காந்தி அம்மையாருக்கு அதிக இடங்கள் கிடைத்தன. ஆனால் வடநாட்டிலே அவர் தோற்று போனார். அவரே தோற்று போனார். அவரும் சஞ்சய் காந்தி அவர்களும் தோற்று போனார்கள். பசுவும் கன்றும் என்கிற சின்னம், பசுவும் தோற்றது கன்றும் தோற்றது என்றெல்லாம் வந்து ஆங்கில பத்திரிகைகள் எழுத தொடங்கின. மொரார்ஜி தேசாய் பிரதமராகிவிட்டார். ஆக எம்ஜிஆர் ஆதரித்த இந்திரா காந்தி அம்மையாருக்கு தேசிய அரசியலிலே செல்வாக்கு இல்லை என்றாகிவிட்டது. இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தல் அதற்கு அடுத்த சில மாதங்களில் வருகிறது. அப்படியான சூழ்நிலையிலே சட்டமன்ற தேர்தலில் எத்தகைய அரசியல் முடிவுகளை எடுப்பது, இந்த ஒரு பெரிய வினா எம்ஜிஆர் முன்னால் இருந்தது. அவர் த தனக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களோடு கலந்து ஆலோசித்தார். இந்திரா காந்தி அவர்களோடு அரசியல் உறவு கொண்டால் அது சரியாக வராது. அதே நேரத்தில் வந்து இந்திரா காந்தி அவர்களோடு திமுகவும் அரசியல் உறவு கொள்ளாது. காரணம் வந்து திமுக அரசு ஒரு வருடத்திற்கு முன்புதான் இந்திரா காந்தியால் கலைக்கப்பட்டிருக்கிறது. நெருக்கடி நிலையிலே வந்து ஏராளமான பிரச்சனைகள், சர்க்காரிய கமிஷன், விசாரணை கமிஷன், இப்படியான ஒரு சூழலிலே திமுகவுக்கும் இந்திரா காந்திய இந்திரா காங்கிரசுக்குமான உறவு வர வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் மத்தியில ஜனதா ஜனதா வந்து எம்ஜிஆரோடு உறவு கொள்ள முனைந்தது. அதிலும் எம்ஜிஆருக்கு அவ்வளவாக ஆர்வம் இல்லை ஜனதாவிலே. காரணம் அங்கு இந்துத்துவ வலதுசாரி கட்சி கட்சிகளும் இருந்தன. மொரார்ஜி தேசாய் பிரதமர், அவர் எம்ஜிஆர் தங்களோடு உறவு கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் எம்ஜிஆர் அதற்கு அந்த முடிவு எடுப்பதற்கு அவருக்கு பெரிய தயக்கம் இருந்தது என்பதுதான் உண்மை.
ஆக தமிழ்நாடு அரசியல் களத்தை பலமுனை போட்டியாக மாற்றினால் தனக்கு நல்லதுதான் என்பது எம்ஜிஆரின் சிந்தனையாக இருந்தது. காரணம், எம்ஜிஆரின் எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிலே பிளவுபடும். எப்போதுமே எந்த ஒரு அரசியலிலும் ஆதரவு வாக்குகள், எதிர்ப்பு வாக்குகள் இரண்டுமே இருக்கும். எதிர்ப்பு வாக்குகளை பிளவுபடுத்துவது என்பது ஒரு வகையான உத்தி தான். எனவே பலமுனை போட்டியை உருவாக்குவதுதான் அதிமுகவுக்கும் தனக்கும் நல்லது என்று எம்ஜிஆர் நினைத்தார். அந்த நினைப்பு வெற்றியை தேடி தந்ததா? எத்தனை இடங்களை எம்ஜிஆர் கைப்பற்றினார்? இது போன்ற பல்வேறு செய்திகளை எல்லாம் வரவிருக்கிற நிகழ்வுகளிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, mannadhimannan வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.